நீங்கள் வந்து டாக்டர் ஆயிருக்கீங்க, ஆனால் வந்து இந்த ஹிஜாமாங்கிற இந்த துறையை தேர்ந்தெடுத்ததற்கான ரீசன் என்ன?
எனக்கு சின்ன வயசுலேருந்து டாக்டர்னாலே பிடிக்காது.
பிடிக்காது.
ஆமாம், நான் டாக்டர் ஆகணும்லாம் என்னோட ப்ளஸ் டூ வரைக்குமே நான் வந்து அப்படி நினைக்கவே கிடையாது.
ஆனால் நிறைய அவார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இது எப்படி இப்போ உணர்றீங்க இந்த நேரத்தில்?
எனக்கு இது இது எல்லாமே வந்து அவார்டுங்கிறது வந்து ஒரு எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு அந்த வார்த்தை எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஒரு பெண்ணா, அதுவும் ஒரு இஸ்லாமிய பெண்ணா நீங்கள் அதுவும்
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக டாக்டர் பெனாசிர் அவர்களை நேர்காணல் காண இருக்கிறோம். நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் சந்தேகங்களையும் நாம் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம வேற மெடிசன் எடுக்கிறோம் அப்படின்னா அது ஹெவி பட்ஜெட்லாம் இருக்கும். ஆனால் ஹிஜாமாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுமே, அதாவது குறிப்பாக அந்த ஏழைகளும் இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கலாமா? ஏன்னா பட்ஜெட் அதிகமாக இருக்குன்ற ஒரு பயமும் மக்கள்கிட்ட காமனாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே.
இது வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்கிறதா, மேம் வெளியெல்லாம் ஐநூறுரூபாக்கெல்லாம் ஹிஜாமா பண்ணுறாங்க, நீங்கள் மட்டும் அதிகமாக பண்ணுறீங்களே அப்படின்றாங்க. இங்கே வந்து எல்லாருமே வந்து ப்ராப்பர் ட்ரெயின்டு டாக்டர்ஸ். நம்ம வந்து தெரபிஸ்ட் வச்சோ இல்லை ஹிஜாமா தெரபிஸ்ட்டோ அந்த மாதிரி வந்து வெளியே படிச்சுட்டு வர்றவங்களெல்லாம் நம்ம வந்து வச்சு இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணலை.
ஓகே ஓகே ம் ஓகே
ஃபஸ்ட் திங் எல்லாருமே வந்து ஆயுஷ் டாக்டர்ஸ், அதாவது Siddha, homeopathy, Ayurveda, M B B S doctors தான் இங்கே வந்து ஹிஜாமா பர்ஃபார்மன்ஸே பண்ணுறாங்க.
ஓகே ஓகே ஓகே
ஒன்று. ரெண்டாவது வந்து தரம் வந்து அதிகமாக நம்ம கொடுக்குறோம். அதாவது எதுவுமே வந்து ரீயூசபிள் கிடையாது, எல்லாமே சிங்கிள் டைம் யூஸ் தான்.
ம்
ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம எதுவும் இன்டியூஸ் பண்ணலை ஒன்று. ரெண்டாவது வந்து பிளேடாக இருக்கட்டும், கப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிங்கிள் யூஸ் தான்.
ஓகே
அதனால வந்து என்னென்னா பொருளாதாரம் இங்கே அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து alshifaவை பார்த்தாலே எல்லா இருக்கிற எல்லா செலிப்ரிட்டிஸும் இங்கே வர்றாங்க.
ம் ம்
ஸோ அப்படின்றது வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பட்ஜெட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
பட்ஜெட் அதிகமாக இருக்கும்.
கிடையாது, தரம் நல்லா இருக்கிறனால தான் இவ்வளோ பெரிய பெரிய ஆட்களும் இங்கே வர்றாங்க.
ம் ஓகே
எல்லாருக்கும் இது வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். ஹிஜாமாவும் ஒரு சரி, காஸ்மெட்டிக்கும் சரி. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக
அவங்களோட ஹெல்த்துக்கு அவங்க எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது டிசைட் பண்ணுறது அவங்க தான். இங்கே வந்து பொலிட்டிஷியன்ஸோ சரி, இல்லை செலிப்ரிட்டிஸோ சரி, அதிக பணம் உள்ளவங்க எல்லாரும் வர்றதுக்கு காரணம் வந்து பட்ஜெட் அதிகமாக இருக்குன்றதுக்காக கிடையாது, ட்ரீட்மெண்ட்டோட தரம் ஸ்டாண்டர்டாக நம்ம கொடுக்குறோம்.
ட்ரீட்மெண்ட் கரெக்டாக. ஓகே
அதனால தான் வந்து அவங்க எல்லாரும் நம்பிக்கையாக இங்கே வர்றாங்க.
ஓகே
இது நார்மலாகவே எல்லாருமே எங்கள்கிட்ட கேட்குற விஷயந்தான், நீங்கள் வந்து அதிகமாக காசு வாங்குவீங்களோ, எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்களாக தான் வர்றாங்க, ஸோ அவங்களால மட்டும்தான் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறது இதுதான், ஸ்டாண்டர்டான தரம் இருக்கிறனால டாக்டர்ஸ் பண்ணுறனால தான் அவங்க வர்றாங்க.
ஓகே
பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை, எல்லாராலையுமே இதை அஃபோர்ட் பண்ண முடியும்.
பண்ணலாம். இப்போ வந்து நம்மெல்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போதே நம்மளுடைய பேரண்ட்ஸ்லாம் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து டாக்டர் ஆயிருக்கீங்க. ஆனால் வந்து இந்த ஹிஜாமாங்கிற இந்த துறையை தேர்ந்தெடுத்ததற்கான ரீசன் என்ன?
எனக்கு சின்ன வயசுலேருந்து டாக்டர்னாலே பிடிக்காது.
பிடிக்காது. ஓகே
ஆமாம், நான் டாக்டர் ஆகணும்லாம் என்னோட ப்ளஸ் டூ வரைக்குமே நான் வந்து அப்படி நினைக்கவே கிடையாது.
ஓகே
எனக்கு வந்து பிஸ்னஸ் விமன் ஆகணுன்றது தான் என்னோட சின்ன வயசுல, அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து எனக்கு வந்து I want to become a business magnate அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
இப்பயுமே என்னோட நோட்டில் கூட ஸ்டிக்கருக்குள்ள வந்து பேர் எழுதுவோம் இல்லையா, அப்போது அந்த ஸ்டிக்கர்லேயே ஃபெனாஸ் ரஷ்கத் பிஸ்னஸ் மேக்னெட் அப்படி தான் நான் எழுதுவேன்.
ஆமாம் ஆமாம். Okay okay.
எனக்கு வந்து நிறைய மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படி தான் எனக்கு ஒரு ஆசை. அது எதனால வந்ததுன்னு எனக்கு தெரியல.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அந்த ஆசை தான் இருந்தது. அப்போ எங்கள் அம்மா வந்து ஆக்சுவலி வந்து இன்ஜுரி ஆயிருந்தாங்க, உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது.
ம்
எவ்ரி மந்த் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா கால் வீங்கிடும். கால் வீங்கிட்டு அவங்களால வந்து நடக்கவே முடியாது.
ம்
எப்பயுமே வந்து போய் ட்ரிப்பை போடுவோம், ஆக்சுவலி குளுக்கோஸ் ஏற்றுவோம், அவங்களுக்கு எனர்ஜி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து அக்குபஞ்சருக்கு வந்து படிச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ அது மூலமாக தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து இது நீங்கள் அக்குபஞ்சர் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது அது நடந்தது ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் நைன் அந்த டைமில்.
ஓகே ஓகே. ம்.
ஸோ அப்போ வந்து நான் காலேஜ் பண்ணிகிட்டு இருந்தது, சயின்ஸ் டிகிரி பண்ணிகிட்டு இருந்தது. அப்போ வந்துட்டு அக்குபஞ்சர் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஷிஃபா இருந்தது அதில்.
ஓ சூப்பர்.
ஸோ அப்போ வந்து நீங்களும் படிங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா தான் முத முதல்ல எங்களுக்கு வந்து அது சொன்னது. சரி நம்ம அக்குபஞ்சர் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி படிப்போன்னு தான் அது என்னோட படிப்பு பயணத்தை நான் அந்த சைடு டைவர்ட் பண்ணது. அப்போ அதை படிக்கும்போதே எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்து நாங்கள் வந்து அக்குபஞ்சர் படிச்சுட்டே இருந்தோம். அதுலேயே டாக்டரேட் வாங்கவும் பண்ணேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அக்குபஞ்சரில் வந்து ஒரே ஒரு போர்ஷன், அதாவது ஒரு ஃபுல் மொத்த படிப்புலேயுமே ஒரே ஒரு சப்ஜெக்ட், அதுலேயும் ஒரு லெசனாக இருந்தது தான் இந்த கப்பிங்.
ஓ ஓகே.
இது ஒரு பெரிய சப்ஜெக்டே கிடையாது.
ம்
இப்போ வரைக்குமே இது பெரிய சப்ஜெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே இருந்தது கிடையாது.
ம்.
ஸோ சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்குமே இருந்தது கிடையாது. ஸோ அந்த கப்பிங்கிறது வந்து அதில் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு இங்கே ட்ரீட்மெண்ட் நான் சென்னையில் மொத மொதல் கிளினிக் போடும்போது it was acupuncture clinic.
ம்.
So அந்த கிளினிக்கில் வச்சு நான் வந்து இந்த மாதிரி கப்பிங் பண்ணும்போது ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு கிளைண்ட்டு தான் முதல் முதல்ல நீங்கள் பண்ணுங்க டாக்டர், இதில் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அவர் சொன்னார்.
ஓ. ம் ம்
எனக்கும் வந்து இதில் கப்பிங்கில் வந்து பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லை, அதாவது யாருமே பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை.
ம் ம்
அப்படின்னும் போது அவங்க வந்து அவங்க ஃபேமிலியோடு வந்து பண்ணும்போது அவங்களோட ரிசல்ட்டை பார்த்து நானே ரொம்ப வியந்தேன்.
ம்
இதில் இவ்வளோ ரிசல்ட் இருக்குது, அந்த ரத்தம் வெளியே எடுக்கும்போது அதில் வந்து கொழுப்புகள் அது எல்லாமே பண்ணும்போது படிக்கும்போது it's a experience தானே நமக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும் புக்கை விட.
ம்
அந்த பேஷண்ட்டுக்கு அவங்க ஃபேமிலிக்கு பண்ணும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் அதில் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் நிறைய பேருக்கு அதை பண்ண ஆரம்பித்தேன்.
ம்
பண்ணும்போது நிறைய அதில் ரிசல்ட்டு இன்ஸ்டண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சுது.
Okay, okay.
Acupuncture பண்ணும்போது it result இருக்கும், பட் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த ஆயுர்வேதா சித்தா மாதிரி இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் கப்பிங் பண்ணும்போது, இந்த ஹிஜாமா பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சது.
ஆ.
இப்போ ஃபயர் கப்பிங் பேக் பெயினோட வர்றாங்க. இப்போ அக்குபஞ்சர் பண்ணோன்னா ஒரு மூணு நாலு சிட்டிங் ஒரு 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 வாரம் கழிச்சு தான் அவங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியவே ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஃபயர் கப்பிங் மசாஜ் பண்ணும்போது உடனே அவங்களுக்கு வலி அரெஸ்ட் ஆகிடும்.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி தான் நான் இந்த கப்பிங்கோட பேஷனே நான் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் இதில் இது இது சம்மந்தமாக நிறைய படிக்க ஆரம்பித்தேன். பெங்களூர் போனேன், டெல்லி போனேன், சைனா போனேன், யூகே போனேன். அந்த மாதிரி போய் தான் இதனுடைய படிப்புகள் அதிகமாக படித்தேன்.
ஓ, ஹிஜாமா யூகேலயே முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, சூப்பர்.
ஸோ அதனால வந்து எல்லா இடத்துலையுமே போய் ஃபுல், அதாவது இது three years four years course மாதிரி கிடையாது, அப் அப்கிரேடட் கோர்சஸ் இது எல்லாமே.
ம். ம், ம்.
ஸ்பெஷாலிட்டி அடுத்தடுத்த வேர்ஷன்ஸ் என்ன வருது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே போய் படிக்க ஆரம்பிச்சு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குது. ரிசல்ட்டும் எல்லாருக்கும் தெரிய போய் தான் இது ஒவ்வொருத்தவங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய கேம்ப் கண்டக்ட் பண்ணோம், ஹிஜாமா கேம்ப் இப்பயும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மூலமாக வந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். அந்த கேம்ப்லேயே நிறைய ரிசல்ட்ஸ் இருந்தது.
ம்.
அவங்களோட பா பாடியில் நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சனால அந் சுன்னாவும் கூட இந்த ட்ரீட்மெண்ட்டை.
ஓகே.
ஸோ அதனால அதுக்கப்புறம் தான் இதை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. இது வந்து அரேபியன் நாடுகளில் நல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சது. பட் இந்தியாவில் நான் படித்த ஸ்டேஜில் தெரியல.
ஓ. இல்ல இப்போ
இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்மன்னு சொல்ல முடியாது, அது அல்லாஹ் நாடி இருக்கான் நம்ம மூலமாக.
ம்.
அதனால இப்போ நிறைய பேருக்கு இதனோட அவேர்னஸ் இருக்கு.
ஓகே.
இப்படிதான் என்னோட பயணம் இருந்தது.
அதாவது டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவு இல்லை. ஆனால் என்னுடைய ஒரு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நான் இதுல வந்துட்டேன். ஆனா இப்ப மன நிறைவு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா நிறைய அவார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இது எப்படி இப்ப உணர்றீங்க இந்த நேரத்துல?
எனக்கு இது இது எல்லாமே வந்து அவார்டுங்கிறது வந்து ஒரு தனித்துவமா இருக்கிற ஒரு மருத்துவத்துல வந்து இவ்வளோ போராடி, அதுவும் ஒரு பெண்ணா, எல்லாருமே சொல்லுவாங்க எனக்கு அந்த வார்த்தை எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், ஒரு பெண்ணா, அதுவும் ஒரு இஸ்லாமிய பெண்ணா நீங்க அதுவும் ஹிஜாபு போட்டுட்டு நீங்க இவ்வளோ தூரம் வந்தது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ம்.
நான் இது வந்து பெண்கள் தொழில் பண்ணக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லலை.
ஆமா.
அதனால அது நமக்கு தெரியல. தடைகள்ன்றது வந்து எனக்கு, நான் வந்து வீட்டுக்கு என்ன என்னுடைய நேரத்தை எப்படி செலவு பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக செலவு பண்ணேன்.
ம்.
அதே மாதிரி என்னுடைய தொழில்லையுமே சரி, என்னோட டெடிகேஷன் எல்லாத்துலேயுமே நம்ம கரெக்டாக செய்யும்போது அதனுடைய அல்லாவுடைய நாட்டம் தான்.
ம்.
இதுல இவ்வளோ விஷயத்துக்கு பின்னாடியும் அல்லாஹ் வந்து இந்த மருத்துவத்தை இப்படி வெளியே கொண்டு வரணும், சுன்னா ஹிஜாமா வந்து இவ்வளோ வெளியே கொண்டு வரணும், இது மூலமா நன்மைகள் எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்றனால அல்லாஹ் நாடிட்டான்.
ஓகே.
அதனால இது எல்லாமே கிடைச்சிருக்கு.
ஓ, சூப்பர்.
ஆமா. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கும். நிறைய அவார்ட்ஸ் ஷோவில் போகும்போது ஒரு டாக்டரா ஹிஜாபு போட்டு ஒரு பொண்ணு நான் மட்டும்தான் போயிருக்கேன்.
ம், ம்.
இப்போ லா லாஸ்ட்டாக ரீசண்டாக வாங்கியிருந்தேன்.
ம்.
அது எந்த அவார்டுன்னு தெரியல, அந்த முன்னேறு தமிழ் இதுதான் நினைக்கிறேன், முன்னேறு தமிழான்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட்டை.
ஓகே, ஓகே. ம், ம்.
ஒரு முப்பது பேர் அவார்டு வாங்கினாங்க.
ஓ சூப்பர்.
அந்த அதுதான்.
ஓகே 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 அது நியூஸ் செவன் நடத்தியிருக்காங்களா?
அதில் ஒரே ஒரு பொண்ணு நான் தான்.
ஓகே.
அதில் வந்து ஒரே ஒரு பொண்ணு நான் தான்.
ஓ சூப்பர்.
ஸோ அது வந்து ரெக்கமெண்டேஷனில் போயிருந்திருக்கு, இந்த டாக்டருக்கு நீங்கள் கொடுத்தாகணும், அவங்க அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சூப்பர்.
அது எதனால கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் இல்லை, எனக்கு பின்னாடி அவ்வளோ டாக்டர்ஸை வந்து உருவாக்கிட்டு இருக்கேன்.
ம் ஓ
ஸோ அதனால ஒரு டீமாக இருந்து இவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து அதனால அவங்க கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ
மன நிறைவாக இருந்தது. அல்லாவுக்கு நன்றி எல்லாத்துக்கும்.
இங்கே வந்து இன்ஸ்டியூட் மாதிரி நடத்துறீங்களா அப்போ?
இன்ஸ்டியூட் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பர்.
நிறைய பேர் கேட்குறாங்க.
ம் ம்
இப்போ ஒரு இவ்வளோ நாள் வந்து எனக்கு பேஷண்ட்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப டைம் இல்லை.
ம்
இப்போ பிரான்ச்சஸ் வேறு நமக்கு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம ஆடிட் பண்ணணும்.
ம்
ஸோ அதனால நமக்கு டைம் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய பேர் கேட்குறனால, அதே மாதிரி டாக்டர்ஸும் எல்லாருமே வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே நம்ம கிட்ட ஒர்க் பண்ணுறனால they are also okay.
ஓகே. ம்
So அதனால் இப்போ தான் வந்து இன் நெக்ஸ்ட் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து லான்ச் பண்ணிவிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓ சூப்பர். ஓகே.
துவா பண்ணுங்க, இது மூலமாக நிறைய பேர் படிக்கணும்னு.
இப்போ ஒவ்வொரு அஹ், படிப்புக்குமே, அதாவது குறிப்பாக வந்து வேற வேற மெடிசன் இதுலலாம் வந்து கவர்மெண்டோடைய சப்போர்ட்லாம் இருக்கும். இந்த ஹிஜாமான்ற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மத்திய மாநில அரசுகளுடைய சப்போர்ட்லாம் இருக்கா?
கிளினிக் வைஸ் கிடையாது.
ம்
கிளினிக் வைஸ்டு எந்த ஒரு நமக்கு பொருளாதார சப்போர்ட்டோ இல்லை வேறு ஏதோ கிடையாது. பட் ஆனால் வந்து ப்ராப்பர் லைசன்ஸ்டு தான். நம்ம லைசன்ஸ் கொடுக்குறாங்க, கார்பரேஷன் லைசன்ஸ்லேருந்து மெடிக்கல் லைசன்ஸ் வரைக்கும் எல்லாமே கொடுக்குறாங்க.
ம் ம் ஓ ஓகே
ஏன்னா நம்ம ஆயுஷ் டாக்டர்ஸ் வச்சு நம்ம பண்ணுறனால அவங்க அந்த அதன் மூலமாக நம்ம லைசன்ஸ்டு டாக்டர்ஸ் தான்.
ஓகே. ம்
இப்போ வந்து முதல் முறையாக நம்ம வந்து கவர்மெண்ட்லேருந்து நம்ம சர்டிஃபிகேட் இந்த கோர்ஸ்க்காக வந்து இது வந்து கவர்மெண்ட் சர்டிஃபைடே நம்ம வாங்கிட்டோம், அப்ரூவோடு வாங்கிட்டோம்.
ம் அப்ரூவல்.
ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் முதல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அதை வந்து வெளியில வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு.
ம்
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகே சர்டிஃபிகேஷன் நமக்கு கிடைச்சிட்டனால அதை வச்சு நீங்கள் வந்து அடிஷ்னல் கோர்ஸாவோ இல்லை வந்து ப்ளஸ் டூ முடித்தவங்க வந்து டைரெக்டாக வந்து இந்த கப்பிங் கிளாஸஸ் வந்து டூ இயர்ஸ் கோர்ஸ் இருக்குது.
கொடுக்குறாங்க. ம்
ஸோ இது ஒரு கெரியராகவே எடுத்து அவங்க படிக்கும்போது, ஏன்னா இப்போ நம்ம வந்ததுக்கப்புறம் நிறைய cupping clinic வந்துருச்சு.
ஓகே
ஸோ நிறைய cupping clinic இருக்கிறனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு. ஸோ அதனால வந்து இப்போ இங்கே alshifaல படித்தவங்க, alshifaல வேலை பார்த்தவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வெளியே ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அதனால சரி படித்து வெளியே போனால் இன்னும் அவங்களுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்றனால அல்ஹம்துலில்லாஹ் இப்போ இன்ஸ்டிடியூஷன் வந்து கவர்மெண்ட் வந்து ரெக்கக்னைஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே
ஸோ அதனால கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே. நாங்கள் வரும்போதே நிறைய பரபரப்பாக இருந்துச்சு. அந்த நேரத்தையும் எங்களுக்கு செலவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.